வணக்கம், CHRIS LAND PROMOTER. நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடியது நாகர்கோவில் டவுன்லேருந்து கரெக்டாக ஒரு மூன்றரை கிலோமீட்டர் N G O காலனி பகுதியில் மிக மிக குறைந்த விலையில் ஒரு வீட்டுமனை, யாருமே வாங்கி தர முடியாத விலையில், விலை ரொம்ப குறைஞ்ச ப்ரைஸில் ரெண்டு வீட்டுமனை விற்பனைக்கு இருக்குது. நீங்கள் பாதையை தார் ரோடுன்னு பாருங்கள், பதினெட்டு அடி பாதை அமைச்சிருக்காங்க. இந்த லே லேண்டு வந்து உங்களுக்கு ஒரு சாதாரண பிளாட்டு தான். பாதை பதினெட்டு அடி தார் சாலை அமைச்சிருக்காங்க. இந்த லேண்டு பக்கத்துலேயே நீங்கள் பார்க்கும் போஸ்ட் வசதி இருக்குது. வீடு கட்டணுன்னா உடனே வீடு கட்டுற மாதிரி போஸ்ட் வசதி பண்ணியிருக்காங்க. இந்த லேண்டு தாண்டி உங்களுக்கு மூணு பிளாட்டு தாண்டி ஒரு வீடு கட்டிகிட்டு இருக்காங்க. பாருங்கள், அந்த வீடு தெரியுது பாருங்கள், ஒரு வீடு கட்டிட்டு இருக்காங்க. எல்லாத்துக்கும் வசதியான இடம். நீங்கள் வாங்கி போட்டால் நல்ல ரேட்டு கூடக்கூடிய இடம். வீடு உடனே நீங்கள் கட்டலாம். அதுக்கு ஏற்றது மாதிரி நல்ல ஃப்ரண்டேஜ் உள்ள இடம். நாலு சென்ட் வீட்டு மனையும் நல்ல ஃப்ரண்டேஜ் இருக்குது, அதிகமான ஃப்ரண்டேஜ் இருக்குது உங்களுக்கு. ரெண்டு வீட்டு மனை நமக்கு விற்பனைக்கு இருக்குது. நல்ல வீடியோ நல்லா பாருங்கள். நாகர்கோவில் N G O காலனி பகுதியில் நல்ல விலை குறைஞ்ச ப்ரைஸில் உங்களுக்கு யாரும் வாங்கி தராத முடியாத ப்ரைஸில் நம்ம வாங்கி கொடுக்கலாம். வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நாலு சென்ட் வாங்கலாம் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சார் வந்து இடத்த காமிச்சு தருவாங்க. உங்களுக்கு நல்ல விலை குறைஞ்ச ப்ரைஸில் வாங்கி தருவாங்க. இந்த லேண்டு நாலு சென்ட் வச்சு ரெண்டு பிளாட் இருக்குது. N G O காலனின்னு சொல்லும்போது ஒரு சென்ட்டு குறைஞ்சது எட்டு லட்சம், ஒம்பது லட்சம், பன்னிரெண்டு லட்சம் அப்படி சேல்ஸ் இருக்குது. ஆறு லட்சத்துலேயே இருக்குது. நல்ல குறைஞ்ச ப்ரைஸில் உங்களுக்கு வாங்கி தருவாங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.